Hi hello and good morning friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருத்தலம் பொதுவாக ஏன் நிறைய மாரியம்மன் கோவில்களில் வெறும் தலையை மட்டும் பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு செய்கிறாங்க அப்படின்றத பற்றியும், யார் இந்த மாரியம்மன் அப்படின்றத பற்றியும் இந்த காணொலியில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழ்நாட்டில் எத்தனையோ புகழ்பெற்ற மாரியம்மன் திருத்தலங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்கிறது. சமயபுரத்தால், இருக்கன்குடி மாரியம்மன், பண்ணாரியம்மன் இப்படி பல்வேறு அம்மன் திருத்தலங்கள் இருக்கிறது. ஆனால் பொதுவாக இந்த மாரியம்மன் யார், ஏன் தலையை வைத்து வழிபாடு செய்கிறார்கள் என்பதை மேலும் தொடர்ந்து பார்க்கலாம். முன்பு ஒரு காலத்தில் ஜமதக்னி என்ற முனிவர் வாழ்ந்து வந்தார். அவரது மனைவியின் பெயர் ரேணுகாதேவி என்பதாகும். அந்த பெண் தினமும் குளத்தங்கரைக்கு சென்று அங்குள்ள ஈர மணலில் பானை செய்து அந்த பானையை சூடு செய்யாமலே உடனுக்குடனே தண்ணீர் கொண்டு வருவார். அந்த தண்ணீரில்தான் ஜமதக்னி முனிவர் பூஜைகள் செய்வாராம். அப்படி ஒரு நாள் அந்த பெண் குளத்தங்கரைக்கு சென்று தண்ணீர் கொண்டு வர செல்லும் பொழுது நீரில் ஒரு அழகான முகம் தெரிந்திருக்கிறது. அதை பார்த்த ரேணுகாதேவி இப்படி ஒரு தேஜஸ் உள்ள முகமா என்று நினைக்க உடனே அந்த பானை உடைந்து விட்டது. அந்த பெண்ணிற்கு மிகுந்த வருத்தம். மறுபடியும் பானை செய்ய முற்படுகிறாள். ஆனால் அவளால் பானை செய்யவே முடியவில்லை. இதை அறிந்து கொண்ட முனிவர் உடனே தன் குழந்தைகள் நால்வரையும் அழைக்கிறார். உங்கள் தாய் இப்படி நினைத்ததால் பானை உடைந்து விட்டது, அதனால் என் பூஜையும் தடைபடுகிறது என்று கூறி உங்கள் தாயின் தலையை கொய்து விடுங்கள் என்று அவரது மகன்களிடம் கூற யாரும் அதற்கு முன்வரவில்லை. பிறகு பரசுராமரை அழைத்து உன் தாயின் தலையை கொய்துவிடு என்று கட்டளையிடுகிறார். பரசுராமரும் அவரது தாயின் தலையை வெட்டுவதற்காக செல்கிறார். இதை அறிந்து கொண்ட ஒரு வேலை செய்யும் பெண்மணி தங்கள் தாயை வெட்டுவது தவறு என்று கூற அதனால் பரசுராம் கோபமுற்று அந்த பெண்மணியின் தலையை வெட்டிவிடுகிறார். பிறகு அங்கிருந்த குடிசைக்குள் சென்று அவரது தாயின் தலையையும் கொய்து விடுகிறார். தன் தந்தையிடம் வந்து நீங்கள் கூறியதை நான் செய்தேன், இப்பொழுது நான் கேட்கும் வேண்டுதலை நீங்கள் எனக்கு அளிக்குமாறு பரசுராமர் கேட்கிறார். உடனே ஜமதக்னி முனிவரும் உன்னுடைய வேண்டுதலை கூறு என்று கேட்கிறார். உங்களின் கட்டளைக்கு இணங்க நான் என் தாயின் தலையை கொய்து விட்டேன், இப்பொழுது என் தாயை மீண்டும் உயிர்ப்பித்து கொடுங்கள் என்று பரசுராமர் கேட்க முனிவர் ஒரு குவளையில் தண்ணீரை கொடுக்கிறார். இந்த தண்ணீரை கொண்டு போய் உன் தாயின் தலையை அவரது உடலில் பொருத்தி தண்ணீரை தெளித்தால் அவர் உயிர் பெற்று விடுவார் என்று கூறுகிறார். பரசுராமரும் அந்த சந்தோஷத்தில் குவளை தண்ணீரை எடுத்துக்கொண்டு செல்கிறார். வெளியில் ஏற்கனவே வெட்டிய பெண்ணின் தலையை எடுத்துக்கொண்டு போய் தன் தாயின் உடலில் பொருத்திவிட்டார். மாறுதலாக தாயின் தலையை எடுத்து அந்த பெண்மணியின் உடலில் பொருத்துகிறார். இப்படி மாறி மாறி தலை வேறு உடல் வேறாக அமைந்துவிட்டது. இந்த ரேணுகாதேவி என்ற பெண்மணியே இன்று மாரியம்மனாக எல்லோருக்கும் காட்சி தருகிறார். உடல் வேறு தலை வேறு மாறி மாறி அமைந்ததால் மாரியம்மன் என்று பெயர் உண்டாயிற்று. அதனால்தான் இன்றும் நிறைய கோவில்களில் தலையை மட்டும் வைத்து பிரதிஷ்டை செய்து வணங்குகிறார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக மறக்காமல் ஒரு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய கோவில் ஸ்தலங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.